Panchayat நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
குட்டு, என்னோட வாட்ஸ்அப் டிபி பாத்தியா? அது எப்படி இருக்கு சொல்லு.
கார் போட்டோ தாண்டி போட்டிருக்க.
காருக்குள்ள நான் இருக்கேன், நீ அந்த கதவை திறந்து பாரு, அப்ப உனக்கு தெரியும். அதை பார்த்து சொல்லு.
We gene போட்டு கிராப் டாப் போடலான்னு இருக்கேன். லூசர்ல வருவா, கிளிப் போட்டு வருவா? ஹீல்ஸ் போடலான்னு இருக்கேன். சின்ன போட்டு இருக்கா, பெரிய போட்டு இருக்கவா?
ஏய், நீ ஃபங்க்ஷனுக்கு வரலடி, டெத்து வீட்டுக்கு வர.
பா, டெத்து வீட்டுக்கு வந்து கத்தின்னு இருக்காதப்பா.
என்னங்க, ஆபீஸ்ல உங்க கூட வேலை செய்யறாங்கல்ல நிஷா?
ஆமா.
அவங்கள நான் இப்ப மார்க்கெட்ல பார்த்தேங்க.
அப்படியா?
ம், அவங்க கட்டிந்த சாரி சூப்பரா இருந்துச்சுங்க.
ஏண்டி, சாரி சூப்பரா இருந்துச்சுன்னா அதோட விலை என்னன்னு கேட்க வேண்டியதானே?
அத உங்ககிட்ட கேட்க சொன்னாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
Ma'am post.
என்ன லெட்டர்?
இது ஏதோ கவர்மெண்ட் ஜாப் மாதிரி இருக்கு மேம்.
நான் எதுவும் அப்ளை பண்ணலையே.
லக்ஷ்மி நீங்க தானே?
எதிர் வீட்டுல ஒருத்தி இருப்பா, அவதான்.
ஐயோ சாரி மேம். இரநூறுவா இங்கே கிழிச்சு போட்டுறேன்.
நிஜமாவா? ஜிபே இருக்கா? ஆ பண்ணிட்டேன்.
காசும் கிடைச்சது, ஜிபேல நம்பரும் கிடைச்சது.
பா.
ஆ
கொஞ்சம் இங்க வாயேன்.
என்னாச்சு?
ஃபேன் போடு. ஆஃப் பண்ணு, ஆன் பண்ணு, ஆஃப் பண்ணு.
ஏன் என்னாச்சு?
ஒன்றும் ஆகல.
ஒன்றும் ஆகலையே.
அப்புறம் அந்த எலக்ட்ரிஷியன் அதில் ஷாக் அடிக்குது, ஃபேன் இன்னைக்கு போடணும்னு சொன்னார்.
கொலகார பாவி.
ஏன்டி ஏன்டி வெயிட் பண்ணு, ஏன் என்னாச்சு?
உள்ள மாங்காய் மரம் இருக்கு, நான் போய் மாங்காய் புடுங்கிட்டு வந்துடுறேன். நீ இந்த பக்கமும் அந்த பக்கமும் யாராவது வராங்களான்னு மட்டும் பாரு.
எங்க வந்திருக்க?
கோயிலுக்கு வந்திருக்கேன்.
கோயிலுக்கு வந்து உன் திருட்டு புத்தி உனக்கு போகாது. பட்டையும் கொட்டையும் போட்டுக்கிட்டு ஒரு மாங்காவை பார்த்துன்னு திருட போகுது புத்தி.
சரி, நான் புடுங்கிட்டு வந்தேன்னு நீ சாப்பிட மாட்டல?
புடிங்கிட்டு வந்தீங்கன்னா டேஸ்ட் மட்டும் பாக்குறேன் எப்படி இருக்குன்னு.
செருப்பால் அடிப்பேன். நீ புடுங்கிட்டு வந்துடுற, பாத்துக்கோ. ஏன் நான் மாட்டி விட்டேன்? அதுக்கப்புறம் உனக்கு வீட்டுக்கு வந்தாலும் பால் டைம் தான்.
என் வீட்டுக்கார் ரொம்ப பாவம். சின்ன வயசுல என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து பிறந்த வீட்லயும் உதவி இல்லாம, புகுந்த வீட்லயும் உதவி இல்லாம, ஒண்ணுக்கு ரெண்டு புள்ள பெத்து கஷ்டமா கஷ்டம் அவ்வளவு கஷ்டத்தை தாண்டி எங்க வீட்டுல இருந்து ஒத்த ரூபாய் எதிர்பார்க்காம, ஒரு குண்டுமணி தங்க எதிர்பார்க்காம இன்ன வரைக்கும் தனி ஆளா இருந்து என்னை வாழ வைக்கிறீனா நீங்க எவ்வளவு பெரிய ஆளு. சொல்லையில இனிக்குதோ?
வளகாப்புக்கு எங்க அம்மாச்சி எனக்கு செயின் போட்டாங்களே, அப்பவே வாங்கிட்டு போய் அடகு வச்சியா? அந்த செயின் எங்க? எத்தனை வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் திருப்பி கொடுத்துருக்கியா? சாப்பிட வா.
என்ன?
ஒன்றும் இல்லை, இன்னைக்கு சண்டே, ஞாயிற்றுக்கிழமை.
அதுக்கு
ஒன்றும் இல்லை, டைம் டைமு
ஓ மணி பன்னெண்டு ஆயிட்டா? போ போய் தலை பே.
Thank you, உடனே வந்துடுறேன்.
அந்த போச்சு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏய், சாப்பிட வந்த இடத்துல எதுக்கு அழுகுற?
எனக்கு மட்டும் சின்ன இலை, உனக்கு மட்டும் பெரிய இலை.
மாத்தணுமா? மாத்தி தொலை.
Thank you.
என்னடி?
எனக்கு மட்டும் கொஞ்சமா வச்சிருக்காரு, உனக்கு மட்டும் நிறைய வச்சிருக்காரு. நியாயப்படி அவர் என்ன பார்த்து எனக்கு தான் நிறைய வச்சிருக்கணும், உன்னை பார்த்துட்டு உனக்கு நிறைய வச்சிருக்காரு.
எடுத்துக்க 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 எடுத்துக்க.
உனக்கு போதும் அது. ஆனா இன்னும் கொஞ்சம் வைங்க.
அந்த பிளேட் அப்படியே வச்சுட்டு போயிருங்கண்ணா.
மச்சான், மதுரையில கல்யாணம் வச்சிருந்தா கண்டிப்பா வந்துடணும்டா.
மதுரை எங்கடா?
புஷ்பா மஹால்லடா.
ஏய், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வச்சிருக்கலாம்ல, அப்படியே ஆத்தாலையும் பத்தமா இருக்கும்டா.
கல்யாணத்துக்கே வருவாங்க, நான் கிளம்புடா.
லேய் ஒரு நிமிஷம் இருடா.
போடா ஏய் போடா.
டேய் இருடா.
போடா ஏய் போடா.
மூணாம் தேதி கொடைக்கானலுக்கு ட்ரிப்பு போட்டிருக்கோம்டா, நீ ரெடியா இருந்துக்க.
லேய், கொடைக்கானல் போறதுக்கு சமயபுரம் மாரியம்மன் கும்பாபிஷேகத்துக்காக போலாம் எல்லாம் சேர்ந்து.
லேய்
லேய் இரு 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 இரு. என்னடா என்னடா?
பக்தியா இரு, ஓவர் பக்தியா இருக்காத.
சரி போ போ.
அவனை கொன்றுவேன் பாத்துக்க.
மாமா டைம் டைம் ஆயிடுச்சு.
ஏலே எங்கடா போற?
இல்லாச்சி, இன்னைக்கு சர்வேஸ்வரர் கோயில்ல சிவன் ராத்திரி இல்ல, அதான் பூஜைக்கு போறோம்.
ஏய் இன்னைக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டா?
என்னாச்சும் பண்ண முடியும், பூஜை முக்கியம் ஆச்சு. சரி டைம் வாமா.
என்ன சோறு குழம்பு கூட வைக்காம இருக்கிறா? அடி என்ன மணி பன்னெண்டாயி போச்சு, உல பத்த வைக்காம இருக்கிற?
ஆயா, இன்னைக்கு நம்ம ஊர்ல என்ன நாளுன்னு தெரியுமா?
இன்னைக்கு நம்ம ஊர்ல என்னவா?
இன்னைக்கு நம்ம ஊர்ல மண்டபத்துல விசேஷம் வச்சிருக்காங்க ஆயா. நான் அங்கதான் போய் சாப்பிட்டு வந்தேன், இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். நான் சாப்பிட்டு வந்து சாயந்தரம் முடிக்க தாக்கு வலிக்கும். நீ கூட போய் சாப்பிட்டாயா? சாப்பாடு சூப்பரா தீந்து வர போகுது.
எனக்கு வேணாம் சாமி, நான் போனதே இல்லை. புராணா ஊருக்குள்ள ஒரு விசேஷம் வச்சுட்டா போதும். வீட்டுல சோறு குழம்பே ஆக்க மாட்டேங்கிறான். இப்ப தின்னுட்டு வந்துட்டேன், நைட்டுக்கு எப்பயாவது.
ஆயா, நீ ஒண்ணும் கவலைப்படாத. நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், சாப்பாடு மிச்சமாயிடுச்சுன்னா என்னைய கூப்பிடுங்க, நான் சட்டி எடுத்து வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு. எப்படி?
இதெல்லாம் ஒரு பொழப்பா கட்டிட்டு வந்திருக்கிற சீமையில இல்லாத அழகு வந்து சேர்ந்துருக்கிறா பாரு.
ஏம்மா அண்ணலுக்கு என் ப்ளவுஸ் தைச்சிட்டாங்களே, போய் வாங்கிட்டு வாங்களேன்.
என்ன டீ? தூரம் போ, என்னால போக முடியாது.
ஏம்மா ப்ளீஸ்மா, போயிட்டு வாங்கிட்டு வாமா.
தூரம் போடி, வெளியே வெயில் இந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்கு, என்னால போக முடியாது.
அதனால தான் சொல்லுதேன், போயிட்டு என் ப்ளவுஸை வாங்கிட்டு வெயிலுக்கு எதமா ரெண்டு ஜூஸ் வாங்கிட்டு வாயேன்.
ஏன்டி என் உயிரை வாங்குத?
ப்ளீஸ் போயிட்டு வாங்கிட்டு வாப.
சரி போ, வாரேன். எட்டிங்க ஒரு வா.
என்னப்ப
போய் அந்த கேட்ட துற.
இப்படி போகும்போது நீங்களே திறந்து போக வேண்டியதுதானே, இதுக்குமா என்னைய கூப்பிடணும்?
ஆ, உனக்காண்டி வெயில்ல போய் நான் வாங்கிட்டு வரோம்ல, கேட்ட கூட உன்னால திறக்க முடியாதா? இப்போ ரிட்டர்ன் வருவேன், வந்தோடனே ஆரன் தான் அடிப்பேன், வந்து நீ தான் கேட்டை திறந்து விடுத, சரியா?
ம் சரி, போயிட்டு வாங்க. நமக்கு ஒரு வேலை ஆகும்னா என்னென்ன புழுக்க வேலையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஏங்க என் வீட்டில் மட்டும் தான் இப்படியா, இல்லை உங்க எல்லா வீட்லயுமே இப்படிதானா?
ஏங்க எங்க அம்மா இல்ல?
உங்கள் அம்மாவை பற்றி பேசாத.
ஏன் அப்படி பேசுற?
உங்கள் அம்மாவுக்கு நம்ம மொதல் குழந்தை மேலே மட்டும்தான் பாசம் இருக்குது, அதை மட்டும்தான் பெருசாக நினைக்கிறாங்க. ரெண்டாவது குழந்தைக்கு அதை மொதல் குழந்தைக்கு செஞ்ச மாதிரி செய்கிறதே இல்லை. அது ஏன் அவங்க அப்படி பாகுபாடு பார்க்குறாங்கன்னு எனக்கு புரியல. இப்போ மூணாவது நமக்கு ஏதாவது குழந்தை பிறந்தா கூட அதுக்கும் அதை செய்ய மாட்டாங்க. மொதல் குழந்தைய மட்டும் பெருசாக நினைக்கிறதும் ரெண்டாவது மூணாவது குழந்தைக்கு செய்யாமல் போடுறதும் இதெல்லாம் சரியா?
ஏன் இப்போ அவங்க என்ன பண்ணாங்க?
எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ரெண்டாவது பொண்ணை பார்க்கும்போதெல்லாம் மொதல் குழந்தைக்கு செஞ்ச மாதிரி ரெண்டாவது குழந்தைக்கு செய்யவே இல்லையே அப்படின்னு எனக்கு தோணுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த குழந்தை மேலே அக்கறையோ பாசமோ இல்லைன்னு தானே அர்த்தம். உங்கள் அம்மா மட்டும்தான் இப்படி இருக்கிறாங்களா, இல்லை எல்லா பொண்ணோட அம்மாவும் இப்படி தான் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு அந்த பசங்க மேலே மட்டும் இல்லை, என் மேலேயும் அக்கறை இருக்கிற மாதிரி தெரியல.
இப்போ எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க என்னென்னமோ? இப்போ அவங்க என்ன பண்ணாங்க சொல்ல போறியா இல்லையா?
கல்யாணம் ஆகி மொதல் வருஷம் ஆடி மாதம் உன்னை கூப்பிட்டு போனாங்கல்ல, எதுக்கு கூப்பிட்டு போனாங்க? மொதல் குழந்தை பிறக்கும் பொழுது சம்மரில் பிறந்துச்சுன்னா ரொம்ப வெயிலில் கஷ்டப்படும் அப்படின்னு தானே. அப்போ ரெண்டாவது மூணாவது குழந்தைங்க அதை மாதிரி கூப்பிட்டு போகணும்ல, அவங்களாம் வெயிலில் பிறந்து கஷ்டப்பட்டால் பரவாயில்லையா? இந்த வருஷமே ஆடி பிறந்து ரெண்டு நாள் ஆகுது, இன்னும் அதை பற்றி எதுவுமே பேசல அவங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.